Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இந்த மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க வெள்ளிக்கிழமை அதுமா வீட்டுக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. வார்த்தையால் வந்து சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான வைப் எனக்கு கிடச்சிதுங்க. வெள்ளிக்கிழமை பொதுவாகவே காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அதோடு ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், முப்பெரும் தேவிகளை வீட்டுக்கு வரவேற்கிறதுக்கு எப்படி நம்ம தீப வழிபாடு செய்கிறது அப்படின்னும், அதோட வந்து மூன்றாம் பிறை சந்திர வழிபாடு, செல்வ வளம் பெருக சந்திர வழிபாடும், சந்திர வழிபாட்டுக்குரிய தீப வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றதும் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரில. எல்லாருக்கிட்டையும் கேட்டும் இருந்தேன், இந்த தீப வழிபாடு தொடர்ந்து 5 வாரம் எல்லாருமே சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி. என் கூட சேர்ந்து எத்தனை பேர் செஞ்சீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க வந்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு ஆவலுங்க. அந்த பார்சல் வாங்கிட்டு வந்த உடனே உடனே பிரித்து பார்க்கணுன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அதை அவசர அவசரமாக பிரித்து பார்க்கும்போது அந்த ஃபேஸை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் எனக்கு. நல்ல ஒரு தங்க கலரில் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க அந்த மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ. அவங்க வந்தவுடனே ஒரு காட்டனில் பன்னீர் வச்சு ஃபுல்லாக முன்னாடி பின்னாடியெல்லாம் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்குறேங்க. அந்த மஞ்சளில் வந்து ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் அதோடு சேர்த்து பன்னீரும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கமகமன்னு வர தாழம்பு குங்குமமும் இந்த கஸ்தூரி மஞ்சளை வச்சு அழகாக வச்சுட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மல்லிப்பூவை கட்டி மாலையாக போட்டிருக்கேங்க. எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலவே இருந்ததுங்க எனக்கு. பொதுவாகவே பூஜை அறையில் நான் அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அந்த பூஜை அறையை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது என்னோடய பழக்கம். அதோடு அந்த மகாலட்சுமி தாயார் வந்தது, அதுவும் வெள்ளிக்கிழமையாக வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதுவும் திருப்பதியிலேருந்து இந்த ஃபோட்டோ வந்தது எனக்கு இன்னுமே கூடுதல் சந்தோஷம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இதை நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது செல்லர் யாருன்னு உள்ளே போய் பார்க்கும்போது திருப்பதியிலேருந்து தாங்க இது வந்தது. பெருமாள் கிட்ட இருந்து மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வந்திருக்காங்க. மகாலட்சுமி தாயார் வந்தால் பெருமாளும் கூடவே வந்துடுவார் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே எல்லார் வீட்டில் மகாலட்சுமிக்கு காலை நேரத்துலையும் இல்லைன்னா மாலை நேரத்துலையும் சின்னதாக ஒரு பூஜை செய்வாங்க. அந்த பூஜையின் போது இந்த விளக்கை நாம் ஏற்றணுங்க. சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அந்த தட்டுக்கு மேலே அகல் விளக்குங்க. கீழே ஒரு அகல் விளக்கு, மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுருக்கிறேன். அதில் வந்து அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். நல்லெண்ணெய் தாங்க விடணும். நெய் விடுறதை விட நல்லெண்ணெய் விடுறது ரொம்ப விசேஷங்க. அதுவும் இந்த விளக்குக்கு குறிப்பாக நல்லெண்ணெய் விடுறது ரொம்ப விசேஷங்க. அதில் கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு போடணும். நான் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டேன். அது வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரமும் கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரும் வாசனை பொருட்கள் சேர்க்கும்போது ரொம்ப மகாலட்சுமி தாயாருக்கு அந்த வாசங்கள் ரொம்ப நல்லா பிடிக்குங்க. இப்போ வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச மல்லிப்பூ வச்சுருக்கிற அந்த விளக்குக்கு மஞ்சள் கலர் திரி தாங்க இதுக்கு எடுத்துக்கணும். 3 திரி போடணுங்க. அதாவது வாய் பக்கம் ஒரு திரி, இடது பக்கம் ஒரு திரி, வலது பக்கம் ஒரு திரி. இது எதுக்கு அப்படின்னா முப்பெரும் தேவியர்கள் வீட்டுக்கு வரவேற்கிறதுக்காக இந்த தீபத்தை நாம் ஏற்றணுங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில இந்த தீபத்தை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. மகாலட்சுமி தாயாரோட அந்த முப்பெரும் தேவியரும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா நம்ம வீட்டில் வந்து செல்வ கடாட்சம் பெருகும். தொடர்ந்து இந்த தீபத்தை எத்தனை நாள் ஏற்றணும் அப்படின்னா 5 வாரங்கள் தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமைகள் ஏற்றலாங்க. அந்த 5 வெள்ளிக்கிழமைகள் ஏற்றும் போதே வீட்டில் வந்து செல்வ வளம் அதிகரிக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. வீட்டில் வந்து செல்வ வளம் குழிக்கவும் ஆரம்பிச்சிருங்க. இதை வந்து 5 வாரம் தான் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. உங்களால் முடியும் அப்படின்னா தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளை இந்த தீபத்தை நம்ம ஏற்றிக்கிட்டே வரலாங்க. முடியாத பட்சத்தில் இப்போ வேலைக்கு போகிறாங்க, இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க குறைந்தது ஒரு 5 வாரமாவது இந்த தீபத்தை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி வந்து மூன்றாம் பிறையாக இருக்குதுங்க. செல்வ வளம் பெருக மூன்றாம் பிறை தரிசனமும் மூன்றாம் பிறையப்ப நம்ம ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அதில் மேலே கல்லுப்புங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்தி அந்த கல்லுப்பு மேலே தீபம் ஏற்றுறது இன்னுமே விசேஷமான பலனை நமக்கு தருங்க. இந்த உப்பு வந்து பூஜைக்கு நம்ம பயன்படுத்துகிற உப்பாக தான் இருக்கணுங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பாக இருக்கக்கூடாது. நான் ஏற்கனவே வீடியோலேயும் சொல்லியிருக்கிறேன். இல்லை புதுசாக இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா புதுசாக வெள்ளிக்கிழமையில் கல்லுப்பு வாங்கின்னு வந்து வச்சு பூஜை அறையில் இல்லை நீங்கள் பூஜை சாமான்லாம் எங்கே வைப்பீங்களோ அங்கே வச்சிடலாங்க. இந்த மாதிரி பரிகாரத்துக்கு மட்டுமே இந்த உப்பை நம்ம பயன்படுத்திக்கணுங்க. இதுக்கும் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரியை வந்து கொஞ்சம் கனமாகவே நான் போட்டுக்கிறேங்க. ஏன்னா அது மொட்டை மாடியில் தான் எத்துமே வச்சு இந்த தீபத்தை நான் ஏற்றணும். மொட்டை மாடியில் வந்து காற்றடிக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் அதிகமாக கனமான திரி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா எரியும் அப்படின்றதுனால கொஞ்சம் கனமான திரியாக நான் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு இதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குங்க. அதாவது கொஞ்சம் அச்சதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. பச்சரிசி, மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு நெய் போட்டு கலந்து வச்சோம்னா அச்சதை ரெடி ஆகிடுங்க. அந்த அச்சதை ஒரே ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதுங்க. அச்சதை வச்சு அதுக்கு மேலே 2 மல்லிப்பூ வச்சுட்டு இந்த உப்பு தீபத்துக்கும் மல்லிப்பூவனால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இதை வந்து பூஜை அறையில் ஏற்ற வேண்டாங்க. நமக்கு எங்கே வந்து அந்த மூன்றாம் பிறை தெரியுதோ, மூன்றாம் பிறை தெரியுதோ இல்லையோ அந்த திசையை நோக்கி இந்த தீபத்தை நாம் ஏற்றணுங்க. இது மொட்டை மாடியிலையோ பால்கனிலையோ உங்களுக்கு எங்கே வந்து மூன்றாம் பிறை தெரியுமோ, எந்த திசையில் தெரியுமோ அந்த திசையில் இந்த தீபத்தை ஏற்றணுங்க. இந்த தீபம் எல்லாம் ரெடி பண்ணி ஒரு பக்கமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தீபத்தை நான் ஏற்றிக்கிறேங்க. மகாலட்சுமி தாயாரை வரவேற்பதற்கான, முப்பெரும் தேவியரை வரவேற்பதற்கான தீபத்தை வந்து நான் ஏற்றிக்கிறேங்க. இந்த வழிபாட்டில் முக்கியமான விஷயம் அப்படின்னா நல்ல வாசம் நிறைந்த பூக்கள் வைக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மல்லி, முல்லை, தாமரை இந்த மாதிரி வாசனை நிறைந்த பூக்கள் வைக்கணுங்க. அதுக்கப்புறம் வாசனை நிறைந்த ஊதுவத்திகள் ஏற்றி வைக்கிறது, சாம்பிராணிகள் போடுறது. அதாவது வந்து ஒரு பூஜைக்கு அப்படின்னா அந்த இடத்துல நல்லா வாசங்கள் இருக்கணும். நல்ல வாசம் இருக்கிற இடத்துல தெய்வங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம பூஜையறை முதல்ல ஒரு கோயிலாக மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த பூஜையெல்லாம் நம்ம செய்யணுங்க. அப்போ தான் மகாலட்சுமி தாயார் மனசு சந்தோஷமாக வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இப்போ வந்து நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம். முதல் முறையாக மகாலட்சுமி தாயார் நம்ம படமாக வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆல்ரெடி இருக்கிறாங்க, எங்கிட்ட தனியாக இல்லை, அவங்க சேர்ந்து தான் இருக்கிறாங்க, பெருமாளோட சேர்ந்து இருக்கிறாங்க. அதோட வந்து விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு எல்லா ஃபோட்டோவும் சேர்ந்து இருக்கிறாங்க. தனியாக மகாலட்சுமி தாயார் இப்போ தான் இருக்கிறாங்க. அவங்கள வரவேற்பதற்காக நம்ம இனிப்பு கொடுத்து அவங்கள சந்தோஷமாக வீட்டுக்கு வர வைக்கலாங்க. இப்போ வந்து 3 தீபத்தையும் நாம் ஏற்றிக்கணுங்க. இந்த தீபத்தை ஏற்றும் போது மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லலாம், மகாலட்சுமி காயத்ரி மந்திரம் சொல்லலாம், கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லலாங்க. சொல்ல தெரியல அப்படின்னா நம்ம ஃபோனில் கூட போட்டு விடலாங்க. இப்போ நான் ஃபோனில் போட்டு விட்டுட்டு தான் இந்த தீப வழிபாடை நான் செஞ்சுக்கிறேங்க. எனக்கு மனப்பாடமாக தெரியுமான்னு கேட்டால் மனப்பாடமாக தெரியாதுங்க. அதனால் அவங்க சொல்லும்போது அவங்க கூடவே நம்ம அதை ஒரு 4-5 தரம் கேட்க கேட்க நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மனப்பாடமாயிடுங்க. 3 தீபத்தையும் மனசார ஏற்றிட்டு முப்பெரும் தேவதையாக சந்தோஷமாக வீட்டுக்கு வர வைக்கணுங்க. நம்ம வீட்டில் எப்பவுமே செல்வ வளம் பருகணும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் வரணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் வச்சு இந்த தீபத்தை நான் ஏற்றி வச்சுருக்கிறேங்க. ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு என்னுடைய பூஜையை வந்து நான் நிறைவு செஞ்சுப்பேங்க. இந்த தீபம் பக்கத்தில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, செல்வ வளம் பெருக மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்துட்டு இந்த தீபத்தை ஏற்றணும். ஆக்சுவலாக வந்து மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்க முடியுமான்னா எனக்கு தெரியல தாங்க. ஏன்னா வந்து மேகமூட்டமாக இருந்ததுனால பிறையை என்னால் பார்க்க முடியல. பார்க்க முடியலனாலும் வெயிட் பண்ணுங்க. இந்த பூஜை செய்யும்போது மணி ஒரு 6 இருக்குங்க. மகாலட்சுமி தாயார் பூஜை செய்யும்போது மணி 6 இருக்கும். ஒரு 7 மணி வரையும் வெயிட் பண்ணி பார்க்குறேங்க நான். அதுக்கப்புறம் இந்த தீபத்தை மொட்டை மாடியில் தான் ஏற்றுமே நான் ஏற்றணும். தசாங்கம் ஏற்றி வச்சுருக்கேங்க. தசாங்கம் நல்லா வாசனையாக இருந்ததுங்க. தசாங்கம் வெள்ளிக்கிழமையில் தசாங்கம் ஏற்றி வைக்கிறது, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில், அதுக்கப்புறம் வந்து பஞ்சகவிய விளக்கு ஏற்றி வைக்கிறதுலாம் ரொம்ப விசேஷமான பலனை நமக்கு தருங்க. இப்போது எல்லா தெய்வங்களுக்கும் நைவேத்தியம் காமிச்சிட்டு மகாலட்சுமி தாயாருக்கும் காமிச்சிட்டு சந்தோஷமாக, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இந்த பூஜையை நான் வந்து செஞ்சிட்ருக்கேங்க. இந்த வெள்ளிக்கிழமையில நாம் செய்கிற இந்த வழிபாடு மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும் இல்லைங்க, சந்திர பகவானுக்கு. ஏன்னா மூன்றாம் பிறை தரிசனம் சந்திர பகவானுக்கு, சுக்கிர பகவானுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு, அதோட வந்து சிவபெருமானுக்கு, இப்படி எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. ஒரே நாள் சிம்பிளாக ஒரு தீபம் ஏற்றி ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சாலே இந்த தெய்வங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வமும் ஏற்படணும் அப்படின்னு தான் நாம் ஒவ்வொருத்தரும் விரும்புகிறோம். தேவையற்ற வீண் விரயங்களை தவிர்த்து சேமிப்புகளை அதிகரிக்கவும், வீட்டில் வந்து எந்தவித குறையும் இல்லாமல் நிறைவான சுகபோகமான வாழ்க்கை வாழணும் அப்படின்றது தாங்க எல்லாருடைய விருப்பமாக இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம பெறணும் அப்படின்னா மகாலட்சுமியோட அருள் நமக்கு கண்டிப்பாக வேணுங்க. லக்ஷ்மி கடாட்சம் நம்முடைய வீட்டில் ஏற்பட்டுட்டாலே இது எல்லாமே தானாக நமக்கு கிடைச்சிருங்க. அப்படிப்பட்ட லக்ஷ்மி கடாட்சத்தை பெறுவதற்கு தான் வெள்ளிக்கிழமையில நம்ம இந்த தீப வழிபாடு செய்யணுன்றதுங்க.
மகாலட்சுமிக்கு எப்பவுமே உகந்த கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமை. இது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அதனால தான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மகாலட்சுமி பூஜை முப்பெரும் தேவரை வரவேற்பதற்கான இந்த தீப வழிபாடை நாம் செய்யணுங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவானுக்கும் உரியது. சுகபோகமான வாழ்க்கையை தருபவர் யாருன்னா அவர் சுக்கிர பகவானுங்க. சுக்கிர பகவானுக்குரிய தீபத்தை சுக்கிர ஓரையில் ஏற்றுறது இன்னுமே விசேஷமான பலனை தருங்க. அதுவும் நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேங்க. காலையில் 6 to 7 சுக்கிர ஓரையில் 2 அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரேன். இந்த தீப வழிபாடை, அதாவது வந்து இந்த ஒரே விளக்கில் வந்து 3 திரி போட்டு ஏற்று முப்பெரும் தேவைகளை வரவேற்கிறதுக்கான வழிபாட்டை வந்து மாலை நேரத்தில் செய்கிறது தாங்க நமக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். காலையில் சுக்கிர வழிபாடும் மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாரையும் முப்பெரும் தேவியரும் வரவேற்பதற்கான இந்த வழிபாடும் நாம் செய்யலாங்க. நீங்கள் வந்து எதுவுமே இல்லைன்னா ஒரு கிளாஸ் பால் வச்சு நிறைய கல்கண்டு போட்டு ஒரு கிளாஸ் பால், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வச்சு கூட. ஆனால் முக்கியமாக மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிப்பூ போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. மல்லிப்பூவுக்கு மயங்காத எந்த தெய்வங்களுமே இல்லைன்னு சொல்லலாம். அதுவும் இந்த வாசனைக்கு வந்து மகாலட்சுமி தாயார் அவ்வளோ சந்தோஷமாக வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவங்களுடைய ஃபேஸை பாருங்கள், அப்படியே கிட்ட போய் பார்க்கும்போது அப்படியே கண் கொட்டாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் மாதிரி எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே மணி ஒரு 6 ஆயிடுச்சுங்க. நான் மொட்டை மாடியில் போய் பார்க்கும்போது எனக்கு வந்து பிறை தரிசனமே தெரியலைங்க. எத்தனை பேர் பிறை பார்த்தீங்க அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சுற்றியும் பார்க்குறேன். மணி வந்து இப்போ ஒரு 6:45 ஆயிடுச்சுங்க. பிறையே தெரியலைங்க. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒரு 7:30 மணி வரையும் வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு 7:30 மணி வரையும் வெயிட் பண்ணி பார்த்தேங்க. 7:30 மணி வரைக்குமா எனக்கு பிறை தெரியலைங்க. இந்த மேகமூட்டத்தினால பிறை தெரியல என்னன்னு தெரியல. தீபமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சுட்டேங்க. அந்த உப்பு தீபமும் அதோட வந்து அட்சதையும் அதுக்கு மேலே 2 மல்லிகைப்பூ போட்டு வச்சுருக்குறேங்க. மணி 7, 7:15 ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே பார்த்தா நமக்கு பிறை தெரியாது அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றிக்கிறேங்க. இந்த தீபம் ஏற்றிட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு அந்த சந்திரமௌலீஸ்வரரை மனசார நம்ம வேண்டிக்கணுங்க. சந்திர பகவானை வேண்டிக்கணும் அப்படின்னா மனசு வந்து குழப்பம் இல்லாமல் நல்ல தெளிவான முடிவை எடுக்க முடியும். தொடர்ந்து யார் வந்து பிறை தரிசனத்தை பார்க்குறாங்கோ வாழ்க்கையில் அவங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த அட்சதையை வந்து 2 கையிலும் எடுத்துக்கிட்டு கையேந்தி, எந்த தெய்வத்தை நம்ம வணங்கினாலும் கையேந்தி வணங்குறது தாங்க ரொம்ப நல்லது. 2 கையும் ஏந்தி அந்த திசையை நோக்கி, எனக்கு பிறை தெரியல, அந்த திசையை நோக்கி சந்திர பகவானையும் சிவபெருமானையும் மனசார வேண்டிக்கிட்டு நான் கையில் வச்சுருக்கிற அட்சதையை வந்து என் தலையை சுற்றி 3 முறை சுற்றி வந்து மேற்கு பக்கமாக தூக்கி போட்டுட்டேங்க. இந்த தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. அதுதாங்க எனக்கு பெரிய விஷயம். மொட்டை மாடியில் எங்கே அணைஞ்சிருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். அணையிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நான் கை வச்சு அணையாமல் பார்த்துக்கிட்டேங்க. இந்த தீபத்தை அணையாமல் அப்படியே கொண்டு போய் ஒரு 5 நிமிஷம் வெளியே எரிஞ்சால் கூட போதுங்க. அதாவது மொட்டை மாடியில் சந்திர பகவானை பார்க்குற மாதிரி எரிஞ்சால் போதுங்க. அப்புறம் கொண்டு வந்து நம்ம பூஜை அறையில் வச்சுனுங்க. இப்போ அதை அணையாமல் கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டேங்க. அதுவும் எனக்கு முக்கியமான விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க.
இந்த மகாலட்சுமி தாயாருக்காக ஏற்றிய தீபம் வந்து தானாக குளிர வச்சுட்டுங்க. இந்த தீபம் வந்து தானாகவே குளிர வரையும் வெயிட் பண்ணலாங்க. மறுநாள் காலையில் இந்த உப்பு எடுத்து சுத்தமான தண்ணியில் கரைச்சி நம்ம சிங்க்லேயோ இல்லை செடியிலையோ ஊற்றி விடலாங்க. அந்த மாதிரி கரைச்சி ஊற்றும் போது நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் கரைஞ்சி கடனெல்லாம் கரைஞ்சி நமக்கு சந்தோஷமான நிறைவான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கைங்க. நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, உண்மையும் கூடங்க. தொடர்ந்து 5 வாரம் இந்த தீபத்தை ஏற்றி கண்டிப்பாக முப்பெரும் தேவியரே நம்ம வந்து வீட்டுக்கு வர வைக்கலாங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எத்தனை பேர் இந்த தீப வழிபாடு செய்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியுங்க. எத்தனையோ வழிபாடு செஞ்சுருக்கலாம், அதில் உங்களுக்கு எந்த வித பலனும் கிடைக்காம கூட போயிருக்கலாங்க. நம்பிக்கையாக சொல்கிறேங்க, 1000% நம்பிக்கையாக சொல்கிறேன். இந்த ஒரு தீப வழிபாடை முழு நம்பிக்கையோட மகாலட்சுமி தாயாரையும் முப்பெரும் தேவியரையும் மனசார நினச்சி கண்டிப்பாக இந்த தீபம் ஏற்றுனா நம்ம வீட்டுக்கு வந்து செல்வ வளம் பெருகும் அப்படின்னு நினச்சி இந்த தீப வழிபாடு செய்யுங்க. நீங்கள் எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து இந்த தீப வழிபாடை செய்ய போகிறேங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் செஞ்சு உங்களுக்கு என்ன நன்மைகள் நடந்தது, எனக்கு என்ன நன்மைகள் நடந்தது அப்படின்றத நாம் வந்து ஷேர் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.